அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் கடன்களை தவிடு பொடியாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அவசர தேவைக்கு உங்களுக்கு உடனே உதவி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. இந்த சூறாவை நம்ம சூரியன் உதயமாகும் பொழுது குறிப்பிட்ட இந்த எண்ணிக்கையில் நம்ம ஓதணும் அப்படின்னா சூரியனை போல நம்மோட வாழ்க்கையை இது பிரகாசமாக்கும். இன்றைக்கு நம்மள பலரோட பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை தான். அதுலேயும் நிறைய பேர் லோனில் போய் மாட்டிகிட்டு இருப்பாங்க. நகைக்கடன், வீட்டுக்கடன், இது போல் நிறைய வட்டி கடனில் மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லோருக்குமே ஆசை என்ன அப்படின்னா, கடனில் இருந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையெல்லாம் நமக்கு கொடுத்துற மாட்டானா அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் உள்ளவங்களுக்கு ஏராளமான திக்ருகள் இருக்குது, திருக்குரான் வசனங்கள் இருக்குது. அதை கொண்டு நம்ம கேட்டாலே நமது பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு தீந்துரும். ஆனால் நம்மள பலரும் இதை செய்யறது கிடையாது. நிறைய மனுஷங்க கிட்ட போயிட்டு உதவி கேட்போம், ஆனால் அல்லாஹ்விடத்தில் கேட்க மாட்டோம். எதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் கிடைக்குமோ அதை கொண்டு நம்ம கேட்கணும். அப்போ தான் அல்லாஹ் நமக்கு தருவான். அப்படிப்பட்ட மிக பலமான ஒரு சூறாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன சூறா அப்படின்னா அதுதான் சூரா கௌசர். இந்த சூரா கௌசரை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அவசரமாக பணம் தேவையாக இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, கடன் கொடுத்தவங்க திரும்ப கேட்குறாங்க, ஆனால் இப்போது கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும், அதனால் அல்லாஹாலாவிடமிருந்து ஏதாவது உதவி கிடைச்சா நல்லா இருக்கும், பண உதவி கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ஒரு சூறாவை சூரியன் உதயமாகும் பொழுது நூற்றி இருபத்தி ஒன்பது முறை ஒரே இருப்பில் உட்கார்ந்து ஓதணும். ஆரம்பத்திலையும் முடிவிலையும் நீங்கள் மூன்று முறை தரூத இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதிக்கணும். அதற்கு பிறகு நீங்கள் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அன்றைக்கு சூரியன் மறைவதற்குள் உங்களுக்கான பதில் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹாலா மறைமுகமாக உங்களுக்கு பண உதவியை கொடுத்து உதவுவான் இன்ஷா அல்லாஹ். நீங்களே கண்கூட பார்ப்பீங்க, நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, இந்த சூறாவை தான் நான் ஓதுனேன், என்னுடைய கடன் பிரச்சனையை அல்லாஹ் லேசாக்கிட்டான், கேட்ட அன்னைக்கே எனக்கு அல்லாஹ் கொடுத்தான், நீங்களும் ஓதுங்க அப்படின்னு சொல்கிற அளவிற்கு இது உங்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கும். ஏன்னா இந்த ஒரு சூறா கவலைகளுக்கு அருமருந்து, கவலைகளை தீர்க்கறதுல முதன்மையான சூறா. ஏன்னா ரசூல்லா கவலையாக இருந்த சமயத்தில் அல்லாஹ் இறக்கிய சூறா இது. ரசூல்லாவுக்கு மட்டும் ஆறுதல் கொடுக்கக்கூடிய சூறா கிடையாது, நம்ம எல்லோருக்குமே ஆறுதல் தரக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. இந்த சூறாவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் ஆறுதல் கேளுங்க, உதவி கேளுங்க, கவலையை நீக்கிறதுக்கு கேளுங்க, அவசர உதவியை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான்.
எனவே இன்ஷா அல்லாஹ் கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, எங்களுக்கு எந்த வழியுமே இல்லை, அல்லாஹ் நேரடியாக உதவி செஞ்சால் மட்டும்தான் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க இந்த சூறாவை இந்த எண்ணிக்கையில் ஓதுங்க. அல்லது வெளியில் சொல்ல முடியாத கவலை பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த எண்ணிக்கையில் ஓதுங்க. நூற்றி இருபத்தி ஒன்பது முறை ஓதுறது அப்படிங்கிறது ஏராளமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது இதற்கு. நூற்றி இருபத்தி ஒன்பது முறை ஓதிட்டு நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் சூரியன் மறைவதற்குள்ளே உங்களுக்கு பதில் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஃபஜ்ஜருக்கு பிறகு சூரியன் உதயமாகும் பொழுது தான் ஓதணும். அப்போ தான் நிறைய பலன் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.